எப்படி?
வானவர்கள் ஓடினார் மறையவர்கள் ஓடினார்
வானவர்கள் ஓடினார் மறையவர்கள் ஓடினார்
மாலயனோ ஆதித்த சந்திரனோ ஓடினார் ஈனோவில்லாத இருசி மூர்த்திகளும் ஓடினார்
இன்னும் இல்லாத இரு மூர்த்திகளும்
இந்திரல் கந்தனோடு தந்தி முகன் ஓடினார். இந்திரல் கந்தனோடு தந்தி முகன் ஓடினார். தானவர்கள் ஓடினார் தவ முனிவர் ஓடினார்
தலைவர்கள் ஓடினார் தவமணிவார் ஓடினார்
சக்தி பரமேஸ்வரியோ லட்சுமியோ ஓடினாள் கைலாசம் தன்னில மற்ற தெய்வார் எல்லாம் ஓடினார்
கைலாசம் தனில் அமர்ந்த தெய்வரெல்லாம் ஓடினார்
காளை வாகனத்தமர்ந்த கரை கண்டரும் ஓடினார். காளை வாகனத்தமர்ந்த கரை கண்டரும் ஓடினார்.
ஓடி
கைலாசத்திலே இருந்தவர்கள் எல்லோரும் ஓடியது போல் மாய்கி காண்பிக்க சிவபெருமானும் ஓடியது போல் காட்சியளித்தார் பாருங்கள் அப்போது அரக்கன் துரத்தி கொண்டே வருகின்றான் அவன் அங்கே துரத்திட்டு வர்றான் சிவபெருமான் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்
சரி. சரி வருகின்றான் வருகின்றான் ஆனா இந்த வல்லருக்கு வேற யாரையும் துரத்தல.
ஆ.
தனக்கு வரம் கொடுத்தாரே சிவபெருமான்.
ஆமா.
இந்த சிவபெருமான் ஒரு ஆளையும் தான் முன்னும் முன்னுமா துரத்தி வருகின்றான்.
சரி ஆமாம், இந்த வல்லர்
துரத்தி ஆ, என்ன சொல்லி துரத்துறாமா?
வல்லரக்கன் என்ன நினைக்கின்றான் தெரியுமா?
என்ன நினைக்கிறார்?
பொய்வரத்தை தந்துவிட்டு போகலாமா பரமசிவா?
கள்ள வரத்தை தந்து விட்டு இப்படி காடு மேடு என்று ஓடலாமா சிவபெருமானே?
மெய்வரத்தை தராமல் உன்னை நாம் ஒருபோதும் விடுவதில்லை.
நல்ல வரத்தை தந்திருப்பேயானால் நாதன் வாழும் கையில விட்டு ஓடலாகுமா?
என்று இந்த அரக்கன் துரத்திக் கொண்டே.